நாம் அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடக்கிறோமா? Walk according to worthy of your calling. அநேக நேரத்துல ஊழியங்கிறது வந்து, ஐயோ மத்தவங்க செய்யறாங்க நானும் செய்யணும், அவங்க அப்படி பண்றாங்க நான் அப்படி பண்ணணும், ஆஹ் இன்னொருத்தவங்களோட ரோல் மாடலா வச்சு நம்ம செய்ய விரும்புறோம், அல்லது ஒரு சக்சஸ்ஃபுல் மினிஸ்ட்ரியை வந்து ஒரு ஒரு பிரைம் ஃபோக்கஸா வச்சு ஓகே அவங்க அப்படி பண்ணனாலதான் இந்த அளவுக்கு இருக்கிறாங்க, அதே போல நானும் ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு மெனி டைம்ஸ் அந்த இன்னொருத்தங்களை காப்பி பண்றதுனால, இன்னொருத்தங்க அந்த சக்சஸ்ஃபுல் ஃபுட் ஸ்டெப்ஸை காப்பி பண்றதுனால நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புல அதுல வர்த்தியா நம்ம இருக்கிறோமா, அந்த காலிங்கை நம்ம பூர்த்தி செய்கிறோமா, அழைப்புக்கு பாத்திரவான்களாக நம்ம இருக்கிறோமான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டும். இன்னைக்குள்ள காலகட்டத்துல குறிப்பாக கடைசி நாட்கள் நிறைய பேருக்கு அழைப்புனா என்னன்னே தெரியாம ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு கூட்டம் இருந்தாலும் அழைத்ததுக்கு அப்புறம் அவர்கள் வந்து ஐந்து விதமான ஊழியங்கள் இந்த இந்த நாட்கள் நம்ம கொடுக்கப்பட்டிருக்குது. சுவிசேஷ ஊழியம், தீர்க்கதரிசன ஊழியங்கள், ஆஹ் அப்போஸ்தல ஊழியங்கள், ஆஹ் அதுக்கப்புறம் போதிக்கிற ஊழியங்கள், ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஐந்து விதமான ஊழியங்கள் இருந்தாலும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து calling, அவங்களுக்கு ஒரு அழைப்பு, அதாவது ஆரம்ப நாட்கள ஆண்டவர் தொட்டு அவங்களுக்கு வந்து ஒரு தீர்க்கதரிசன அழைப்போ அல்லது ஒரு சுவிசேஷ அழைப்போ ஆஹ் அல்லது ஒரு போதிக்கிற அழைப்போ வல்லமையின் ஊழியத்துல அந்த தீர்க்கதரிசன அழைப்போ ஏதாவது ஒரு அழைப்பு அவங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் இன்னைக்குள்ள காலகட்டத்துல நிறைய பேர் I change them shifting their calling. எதற்குன்னா இன்னைக்கு ஒரு இடத்துல பர்டிகுலரா ஈஸியா செட்டில் ஆகிறதுக்காகவே many are jumping into the church ministry. Church ministry நான் தப்பா சொல்ல வரல. இன்னைக்கு அவங்களோட அழைப்பை விட்டுட்டு நான் கம்ஃபர்டபுளா ஒரு இடத்துல இருந்து எனக்கு வந்து ரெகுலராக எனக்கு ஒரு ஆடியன்ஸ் வேணும், எனக்கு ரெகுலராக எனக்கு ஒரு மக்கள் வேணும், ரெகுலராக என்னை ஃபாலோ பண்றதுக்காக ஒரு கூட்டம் எனக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு எங்கேயுமே அலைந்து தெரியாதபடி ஒரே இடத்துல வார வாரம் எனக்கு வந்து எனக்கு தேவைக்கேற்ற இன்கம் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் they were starting the church ministry. That is entirely wrong. ஓகேங்களா? உங்களுடைய அழைப்பு எதுலோ அதுல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தாலும் மட்டும்தான் you are called to be as and faithful. வசனம் பாத்தீங்கன்னா எபேசியர் நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து. முதலாவது worthy of my calling, am I walk in the worthy of my calling. ஓகேங்களா? எனக்கு எதற்கு அழைச்சிருக்கிறாரு, நான் சுவிசேஷகனாக என்னை அழைத்திருக்கிறாருன்னா அதுல மட்டும் நீங்க நிலைத்திருக்கணும், அதை மட்டும் தான் நீங்க செய்ய வேண்டும். நிறைய நேரத்துல எனக்கு சுவிசேஷகத்துல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்ல, எனக்கு வந்து நிறைய பேர் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு பெரிய ஃபாலோவர் ஃபேன் பேஸ் இல்லை, எனக்கு வந்து நிறைய இடத்துல மீட்டிங்ஸ் வர மாட்டேங்குது, அதனால நானே ஒரே இடத்துல நானே ஒரு சின்னதா ஒரு ஹாலை ஹையர் பண்ணியோ அல்லது சொந்தமா வாங்கியோ அந்த இடத்துல ரெகுலரான சண்டே மீட்டிங் ஆரம்பிச்சு சோ கால்டு இவாஞ்சலிஸ்ட்னு போட்டிருக்கிற ஒரு பாஸ்டர் மட்டும் தானே மாத்த போறோம், அதுல என்ன பெருசாயிர போகுது, நானும் ஊழியம் தானே பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு அவங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக, அவங்களுடைய அவங்களுடைய சொசைட்டி உடைய லுக்கப்புக்காக, அல்ல அவங்களுக்கு ஒரு ஒரு ஃபாலோவிங் பேஸ் கிரியேட் பண்றதுக்காகவே they're all switching over to the church ministry. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the அந்த ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரீஸ்ல அந்த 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 டீச்சிங்ல இருந்தாலும் சரி, இவாஞ்சலிக்கலா இருந்தாலும் சரி, பாஸ்டரலா இருந்தாலும் சரி, ப்ராஃபிட்டிக்கலா இருந்தாலும் சரி, அப்போ இந்த இந்த ஒரு காலிங்ல யார் இருந்தாலும் அவங்களுக்கு திடீர்னு ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து எனக்கு ஒரு சர்ச் இருந்தா நல்லா இருக்குமே, எனக்கு ஒரு சர்ச் நான் மட்டும் செட்டப் பண்ணிட்டு மற்ற இதில் விட்டுலாம். Though you have a church, stick on to the calling. நிறைய பேர் இப்படியும் பண்றதை நான் பார்த்திருக்கிறேன். அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். அவங்களுக்கு ஒரு சர்ச் ஆண்டவர் கொடுத்திருந்தாலும் அதற்குன்னு அந்த சர்ச் வந்து உங்களுக்கு ப்ரேயர் சப்போர்ட் பண்றதுக்கு அதுக்கு வேற ஒரு பாஸ்டர் சப்போர்ட், பாஸ்டரல் calling யார் இருக்குதோ அவங்கள மட்டும் அதில் பாஸ்டர் ஆக்கி இவங்க வந்து தங்களுடைய காலிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. So that is well and good, ஓகேங்களா? ஆனா make sure that we have to follow our calling. இன்னைக்கு நான் என்னுடைய கம்ஃபர்டபுளுக்காக ஊழியம் பண்ணக்கூடாது, அல்லது எனக்கு எனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வரணும், என்னையே ரெகுலரா மக்கள் வந்து ஃபாலோ பண்றதுக்காக ஒரு calling. The calling is nothing but நீங்க மக்களுடைய மீடியேட்டராக எப்பொழுதுமே இருக்கவே கூடாது. ஒன் எந்தெந்த ஜனங்கள் நீங்க சந்திக்கிறீங்களோ அவங்கள கொண்டு போய் ஆண்டவட்ட அவங்கள சேர்த்து விட்டுறணும். இன்னைக்கு ஊழியக்காரங்க ஒரு மீடியேட்டரா இருக்கிறபடிதான், யாருக்கு மீடியேட்டர்? தேவனுக்கும் ஜனங்களுக்கும் மத்தியில ஆஹ் ஒரு ஆரம்ப நாட்கள்ல ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அவங்க தான் ஆண்டரோட என்கவுண்டர் பண்ணி ஒருத்தர் வரார். அப்போ வரும்போது ஒரு மீடியேட்டர் தேவைப்படுது. இப்ப அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஆண்டவர் சந்திக்கிறாரு, மூணு நாள் எதுவுமே சாப்பிடாம புசியாமல் உபவாசித்து ஜெபிச்சுட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் அனனியான ஒரு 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 தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் பேசி திருப்பி அனனியா இங்க வந்து கைகளை வைத்து ஜெபம் பண்ணி இவருக்கு ஆஹ் இவருக்கு வந்து அந்த பரிசுத்த ஆவியினுடைய கிருபைகளும் ஆஹ் ஞானஸ்தானங்களும் இவருக்கு கிடைக்குது. அப்போ அந்த இனிஷியல் பாயிண்ட்ல தான் ஒரு ஒரு பிரிட்ஜ், அந்த இடத்துல ஒரு கேப்பை வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருந்து ஒருத்தரை வந்து இந்த இடத்துல இருந்து ஆண்டவரை கனெக்ட் பண்ணி விடுறது மட்டும்தான் ஒரு ஊழியக்காரருடைய வேலை. அதுக்கப்புறம் அனனியாக்கு அங்க வேலையே இல்லை பாருங்களேன். அதுக்கப்புறம் இந்த மொமெண்ட் he got connected, அதுக்கப்புறம் பால் அண்ட் ஜீசஸ் மட்டும்தான், சரிங்களா? அவங்களுக்குள்ள அந்த கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. ஆனா இன்னைக்குள்ள ஊழியத்துல பாத்தீங்கன்னா கடைசி வரைக்குமே நான் அந்த கனெக்ஷன்ல இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த அனனியா போல அந்த அனனியா உடைய அந்த மினிஸ்ட்ரியை கடைசி வரை செஞ்சுட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஆஹ் நான் என் மூலமா தான் நீ வந்து தேவன் கிட்ட போகணும், என் மூலமா தான் நீ பேசணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஊழியங்கள் அது ஒரு ஊழியமே கிடையாது. ஆமென். அப்போ தேவன் எதிர்பார்க்கிற ஒரு உன்னத அழைப்பு, அவர் என்ன செய்ய சொல்றாரோ பிளைண்டா, whether you are profitable or not, whether you are you are blessed or not, whether you are You are உங்களுக்கு வந்து ஒரு பெரிய க்ரௌடு வருதோ இல்லையோ, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புல ஸ்ட்ராங்கா சஃபிஷியண்டா எஸ்டாப்ளிஷ் பண்ணி பாருங்க. அங்கதான் you call to be as a faithful. அப்பதான் ஆண்டவர் நம்ம அந்த பூமியில ஒரு வேலை கண்ணை மூடும் போதோ அதோட அவரோட வருகை வரும் பொழுதோ இயேசு நம்மளை பார்த்து சொல்ற ஒரு காரியம், உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, என்னைய அழைத்ததுல நான் நேர்த்தியாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் பாருங்க. நீங்க ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு சீனியர் மேனேஜர் இருக்காரு, அவங்க கிட்ட நீங்க எவ்ரிடே ரிப்போர்ட் பண்ணணும். அவர் மார்னிங் உங்களுக்கு ஒர்க் அசைன் பண்றாரு. அந்த ஒர்க் அசைன் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வந்து you have to என்ன என்ன அசைன் பண்ணாரோ அதுக்கேற்ற அந்த ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை நீங்க சப்மிட் பண்ணணும். இப்போ மார்னிங் ஒரு ஒர்க்கை அசைன் பண்ணிட்டு ஈவினிங் வந்து நீங்க அந்த அந்த ஒர்க்கை தவிர மற்ற எல்லா ஒர்க்கும் சூப்பரா முடிச்சிருக்கிறீங்க, ஆனா அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றீங்க. Do you think that manager will be happy? இன்னைக்கு நம்மளுடைய ஊழிய பாதையில பாருங்களேன், இயேசு ஒரு வேலையை செய்ய சொல்லியிருப்பாங்க, இதுக்காக தான் அழைத்திருக்கிறேன், இந்த வேலையை மட்டும் தான் செய்யணும், இத்தனை பேரை தான் நீ சந்திக்கணும், இங்கதான் நீ போகணும், இங்கதான் நீ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குரிய சித்தத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தி நமக்குரிய திட்டத்தையும் தேவனுக்குரிய திட்டத்தையும் நம்ம கையில கொடுக்கும் பொழுது, ஐயோ அந்த திட்டம் சரியில்லையே, நான் மத்தவங்க எல்லாம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போறாங்களே, அதை பார்த்து நான் வந்து ஆஹ் அவங்கள போல நான் ஃபாலோ பண்றேன், இது இருக்கட்டும் ஒரு பக்கம், அது அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு the moment we start moving away from the calling, அந்த இடத்துல தான் that is the first fall. நான் எப்பொழுதுமே சொல்ற ஒரு காரியம் உண்டு, ஆஹ் மனுஷன் எப்போ விழுவானா, குறிப்பாக அபிஷேகப்பட்ட மனுஷன், the moment he leaves from his calling, அந்த காலிங்ல இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், ஆண்டவர் தன்னுடைய தூதர்களை உங்களுக்கு அனுப்பிட்டு இருப்பார், ஆண்டவர் உங்களோட ஆஹ் இடைப்படுவார். அப்போ என்னைக்கு நீங்க ஆண்டவருக்கு சொல்றத ஆப்போசிட் நீங்க செய்ய ஆரம்பிங்க, அல்ல செய்யாம இருந்தாலும் ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பிளாக், அதாவது உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனா இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவைகள் எல்லாமே ஒரு பெரிய பிளாக் ஆயிரும். நம்ம நினைப்போம் நம்ம ஊழியம் பண்ணிட்டு இருக்கோம், சக்சஸ்ஃபுல் மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறோம், but ultimately it will end up somewhere else. பிரியமானவர்களை, நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய calling, எனக்கு எதற்கு ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறாரோ அந்த அழைப்புக்கு நான் பாத்திரவான்களாக காணப்பட வேண்டும். வேதத்துல பாட்டு பாருங்களேன், வேதத்துல ஆஹ் யாரெல்லாம் எதற்காக அழைத்தாரோ, அப்போஸ்தலராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய அவங்களுடைய மினிஸ்ட்ரி ஆஹ் பழைய ஏற்பாட்டிலையும் சரி, அவங்களுக்கு எதற்கு கொடுக்கப்படும், மோசேக்கு என்ன அழைப்பு வந்ததோ, ஆபிரகாம் என்ன அழைப்பு வந்ததோ, அது எல்லாமே they were they were be faithful. அதை மட்டும்தான் அவங்க செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து வேற எங்கேயுமே காப்பி அடிச்சு பண்ணவே இல்லை, அவங்களோட சுயநலத்துக்காக பண்ணவே இல்லை, அவங்களோட பேர் புகழுக்காக பண்ணவே இல்லை, பணம் வருது, அதாவது ரெகுலர் இன்கம் வருது, அதற்காக பண்ணவும் இல்லை. So they were all faithful to God. ஆண்டவர் என்ன செய்ய சொல்றாரோ அங்க செய்யறேன், ஆண்டவர் இந்த ஊருக்கு போக சொல்றாரோ நான் போறேன் அப்படின்னு சொல்லி தான் they were they were they were blindly obeying God's calling. That is called to be as a faithful. இதை தான் walking according to the worthy of his calling. ஆண்டவருடைய ஆண்டவருடைய உன்னத அழைப்பை அழைப்புக்கு நான் பாத்திரவானாக நான் நடந்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் ஆண்டவர் என்ன நோக்கத்துக்கு அழைத்தாரோ அதை மட்டும் செய்யுங்க. Whether the world appreciates you or not, whether the உங்களுக்கு பின்னாடி ஒரு பெருங்கூட்டம் இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு ஃபேன் பேஸ் இருக்கோ இல்லையோ, நாளைக்கு உங்களுடைய செவிகளில் நான் கண்ணை மூடும் போது உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன்னு அந்த வார்த்தை கேட்கணும்னா நீங்க அழைத்த ஆஹ் அழைத்தவருக்கு உண்மையா இருக்கணும். அழைத்த பாத்திரருக்கு நீங்க ஆஹ் நீங்க அந்த பாத்திரவான்களாக நடந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பலனை கொடுப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கணும். அழைத்தவர் உண்மை உள்ளவர், உங்களோட கூட இருக்கிறார். அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக நாம நடந்து கொள்ள வேண்டும். அதை தான் ஆண்டவர் இந்த நாட்களை நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம். சபைகளும் சரி, ஊழியங்களும் சரி, இன்னைக்கு சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஹ் அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, they were not aligned to the word of God. இந்த மாதிரி நிறைய காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்துல உண்மையா ஆண்டவருக்காக நிற்கின்ற ஒரு சந்ததி, அதுதான் அவருடைய மணவாட்டியின் சந்ததி. அந்த சந்ததி எழும்பிக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோடைய வருகை அதிசீக்கிரமாக இருக்கிறது. நீங்களும் நானும் ஆயத்தத்தோட அவரோட வருகைக்கு அந்த அழைத்த பாத்திரத்துக்கு நீங்க பாத்திரவான்களாக நடந்து கீழ்ப்படியும்படியாக உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கணும். ஆமேன், ஆமேன்.